ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா peerkangai poriyal தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பீக்கங்காய் சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி தாளிக்கிறது கடுகு, 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய் கொஞ்சம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய், நல்லா வெங்காயம் வணங்கட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வருதுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ காய் சேர்த்துக்கலாங்க. காய் சேர்த்து நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா அந்த காயிலே தண்ணி நிறைய வருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. இப்போ காய் நல்லா வெந்துடுச்சுங்க. தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா அந்த சூட்லேயே கிண்டி விடுங்க, போதும். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதை.